ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமாகின்ற மரமே சம்சார விருட்சம். ஆலமரத்திலிருந்து உண்டாகின்ற பூக்களை நாம் பார்க்கின்றோம். அந்த பூவிற்கு ஏதேனும் ஓர் அடையாளம் வைத்து பார்த்தால் காய் உண்டாவது இன்ன பூவிலிருந்து என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். மனமாகின்ற மரத்தினுடைய பூக்களை காணவோ இன்ன பூவிலிருந்து உண்டான காயாகும் இந்த குழந்தை என்று சொல்லவோ முடிவதில்லை. மனமாகின்ற மரத்தினுடைய பூவை காணாமல் காய் உண்டாகின்றது போன்றே பூவை காணாமல் காய் உண்டாகிற ஒரு மரம் உண்டு. அது அத்தி மரமாகும். அத்தி மரத்தினுடைய பூவை காண்பதற்கு முடிவதில்லை. அது இருட்டில் பூத்து கொஞ்ச நேரத்திற்குள்ளாக அதற்கு காய் உண்டாகிறது. அதை பகலில் பார்க்கும் பொழுது காய் உண்டானதாக காண்கின்றது. இன்ன சமயத்தில்தான் பூத்ததென்று சொல்ல முடிவதில்லை. எனில் இந்த மரம் இருள் இல்லையானால் பூப்பதில்லை. அவ்வாறே மனமாகிய மரம் அந்தகாரமாகிய, அதாவது இருட்டாகிய அகங்காரத்தின் வழியாய் கொஞ்ச நேரத்தில் பூத்து கற்பமாகிய காய் அதற்கு உண்டாகிறது. அகங்காரமாகிய அந்தகாரம் இல்லையென்றால் புணர்ச்சி உண்டாவதில்லை. அதனால் அகங்காரமாகிய அந்தகாரத்தில் பூப்பதனால் இன்ன பூவினுடைய காய் என்று சொல்லுவதற்கு முடியாமலாய் வந்தது. எனில் ஓர் ஆலமரத்தை நாசம் செய்தால் அதன் நிமித்தம் எத்தனை மரங்களாகும் இல்லாமல் போகின்றனவென்று கணக்கெடுப்பதற்கும், அவ்விதம் மனமாகின்ற மரத்தை நசிப்பித்தாலும் அதன் நிமித்தம் எத்தனை மனமாகின்ற மரங்களாகும் இல்லாமல் போகின்றன என்று கணக்கெடுப்பதற்கும் முடிவதில்லை. இப்படியாயுள்ள மனமாகின்ற மரத்திற்காகும் சம்சார விருட்சம் என்று பெயர். இந்த சம்சார விருட்சம் பூத்து காய் உண்டாகி முத்தி பழுத்து பூமியில் விழுந்து முளைக்கவும் மேற்படியாக உண்டாகவும் நசிக்கவும் செய்கிறது. எனில் எவ்வளவோ பெரியதாயிருக்கின்ற ஆலமரத்தினுடைய வித்து மிகவும் சிறியது. எனில் மிக பெரியதாகி படர்ந்து கிடக்கிற வடவிருட்சம், அதாவது ஆலமரம் எப்படி உண்டாகிறதோ அப்படி நம்முள்ளிலிருந்து மனமாகிய சம்சார விருட்சம் முளைத்து வெளியே சக்தியாக வியாபிக்கவும் செய்து கிடக்கின்ற வடவிருட்சமாகும் இக்காணுகின்ற உலகம். இப்படியுள்ள வடவிருட்சத்தினுடைய மூலத்தில், அதாவது உற்பத்தி ஸ்தானத்திலாகும் தட்சிணாமூர்த்தியாகிய குரு இருப்பது. ஆத்ம வணக்கம்.